Welcome to TN2AP சமையல். இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா வரைக்கும் உள்ள அனைத்து தென்னிந்திய உணவு வகைகளும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா புதினா சட்னி. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் செம்ம டேஸ்டியான ஒரு ரெசிபி. பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. ஒரு பேன் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம், பூண்டு, இஞ்சி மட்டும் இந்த அளவு போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க.
முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே.
நல்லா வதங்கிட்டோமா ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு புளியும் சேர்த்துக்கோங்க.
உடல் வந்து உடல் வந்து முட்டிக்கொண்ட போதும் இங்கு
எல்லாம் வதங்கிட்டோமா இப்போ வந்து நான் வந்து ஒரு கட்டு புதினா வச்சுருக்கேன். ஒரு கட்டு புதினா வந்து இது கூட சேர்த்துட்டேன். எங்கள் புதினா பார்த்திங்கன்னா கொஞ்சம் காட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். தேவைக்கேற்ப மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் முன்னாடியே போட்டுக்கலாம், இல்லை இப்போ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஜீரகம் தெரியாதனமாக கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து சட்னியில் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நான் வந்து சுட சுட இட்லிக்கு இந்த சட்னியை வந்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.